ஷோலேக்கு இது பொன்விழா ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி தான் ஷோலே ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு இந்தியால ஆக்ஷன் படங்களுக்கு மரியாதை கூடிச்சு. ஹிந்தியில அதிகமாக ஆக்ஷன் படங்களை எடுக்க, எடுக்க ஆரம்பிச்சாங்க. மற்ற மொழிகள்லையும் இந்தியை பார்த்து ஆக்ஷன் படங்கள் வர ஆரம்பிச்சது. இந்தியாவின் முதல் சினிமாஸ்கோப் படம் அப்படின்ற பெருமையும் ஷோலேக்கு இருக்கு. மும்பையில இருக்கிற மினர்வா தியேட்டர்ல தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் ஓடின படம் அப்படின்ற பெருமையும் ஷோலேக்கு இருக்கு. ஏன்னா அந்த காலகட்டத்தை ஒரு டிக்கெட் அதிகபட்ச விலையே ரெண்டு ரூபா தான். ஒரு பிரம்மாண்டமான படத்தை அதிக செலவு செஞ்சு எடுத்தாலும் ஒரு கோடி ரூபா தான் ஆகும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு செலவு செஞ்சு அவர் என்ன படம் எடுக்க போறாரு அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனா அவர் இதுக்கான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கதையை தேர்ந்தெடுத்து வச்சிருந்தார். அந்த கதையை சலீம் கான் ஜாவேத் அக்தர் ஜோடி தான் உருவாக்கி இருந்துச்சு. சலீம் கானோட தாத்தா சொன்ன சில கொள்ளையர்கள் கதைகளை அடிப்படையா வச்சுதான் இந்த படத்துக்கான கதை எழுதப்பட்டிருக்கு. இந்த படத்துக்காக பெங்களூருக்கு பக்கத்துல ஒரு மிகப்பெரிய கிராமத்தையே உருவாக்கி இருந்தாங்க. இப்படி பல்வேறு கஷ்டங்களை பட்டு ஷோலே படத்தை எடுத்திருக்காங்க. இப்படி மூணு கோடி ரூபாய் செலவுல பிரம்மாண்டமா எடுக்கப்பட்ட ஷோலே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆயிடுச்சு. இதே நாள்ல வெறும் முப்பது லட்சம் ரூபாய் செலவு தயாரான சந்தோஷிமான்ற படமும் ரிலீஸ் ஆச்சு. இதுல வேடிக்கை என்ன தெரியுமா? மூணு கோடி ரூபாய் செலவு தயாரிக்கப்பட்ட ஷோலே திரைப்படம் முதல் நாள் எட்டு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சது. சந்தோஷிமா திரைப்படம் ஏழு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சது. அது இதோட கம்பேர் பண்ணும்போது மெகா ஹிட்டா ரசிகர் பார்த்தாங்க. சினிமா ஸ்கோப்ன்றது ரசிகர்களுக்கு அந்த காலத்துல ரொம்ப புதுசா இருந்துச்சு. என்னடா ஸ்கிரீன்லயே பாதி தெரியுதே படம் அப்படி பலரும் அது கிண்டல் பண்ணாங்க. அதோட ஷோலே படத்தோட கதையை பலருக்கும் பிடிக்கல. அமிதாப் பச்சன் சாகுறது பிடிக்கல, அந்த கிளைமேக்ஸ் சண்டை பிடிக்கல. நிறைய பேர் இந்த படம் ஓடாது அப்படின்னு சொல்லி முதல் நாளே தீர்மானிச்சுட்டாங்க. தயாரிப்பாளர் ரமேஷ் சிப்பிக்கு இந்த தகவல் போய் சேர்ந்திருக்கு. இதனால அவர் மன உளைச்சல் அடைஞ்சிருக்காரு. ஏன்னா ஒட்டுமொத்த சொத்தையும் வச்சுதான் இந்த படத்தை அவர் எடுத்திருக்காரு. இந்த படம் ஃபிளாப் ஆச்சுனாக்கா அவரும் ஃபிளாப் ஆக வேண்டியதுதான், மூட்டையை கட்டிட்டு ஊருக்கே போயிட வேண்டியதுதான். அதனால நடிகர்களையும் கதாசிரியர் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இந்த படத்தை மாத்தலாம் அப்படின்னு சொன்னார். அதாவது படத்தை முதல் நாளும் நிப்பாட்டிடுவோம், திரும்ப ரீஷூட் பண்ணணும். அப்படி ரீஷூட் பண்ணும்போது அமிதாப் சாவர காட்சியை மாத்திடுவோம், அவர் பழைக்க வச்சிடலாம், கிளைமேக்ஸ் சண்டையில கொடூரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா கதாசிரியரான சலீம் கான் வந்து அதுக்கு ஒத்துக்கல, இதே கதையை தான் இருக்கணும் அப்படிங்கிற அவர் பிடிவாதமா இருந்தார். அதனால ஷோலே அப்படியே ரெண்டாவது மூணாவது நாலாவது போயிட்டே இருந்துச்சு. இந்த காலகட்டத்துல ரமேஷ் சிப்பி எல்லா பத்திரிகைகளும் ஒரு பிரம்மாண்டமா ஒரு பக்க விளம்பரம் கொடுத்திருக்காரு. அந்த ஒரு பக்க விளம்பரத்துல ஷோலே படம் ஒவ்வொரு பிராந்தியத்திலும் ஒரு கோடி வசூலிக்கும் அப்படின்னு கொட்டை எழுத்துல போட்டிருக்காங்க. இதை பார்த்து மக்களுக்கு ஒரே காமெடியா போச்சு. என்னடா அது, இந்த படம் ஓடவே இல்லை, இது எப்படி ஒரு கோடி தான் சொல்றாங்க, அதோட ஒரு டிக்கெட்ல ரெண்டு ரூபா தான், எப்படி ஒரு கோடி ரூபா வரும், அப்படி இந்த படத்துல என்னதான் இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்துச்சு. அந்த கேள்வி அவங்கள படம் பார்க்கறதுக்கு தியேட்டருக்குள் தள்ளிச்சு. அப்படி போனவங்களுக்கு இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமா பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆகி மாஸ் கலெக்ஷன் படமா ஷோலே உருவாகி இருக்கு. இப்படி முதல் நாளே இறந்து போகிற சூழல் இருந்த ஷோலே படம் தான் பின்னாளில் இந்தியாவின் மிகப்பெரிய ஹிட் படமாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் வருஷம் பிபிசி இந்தியா நிறுவனம் கடந்த நூற்றாண்டின் மிக பிரம்மாண்டமான திரைப்படம் அப்படின்ற விருதை ஷோலைக்கு கொடுத்திருந்தாங்க.